நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா ஆதி வந்து சரக்கை போட்டு ரோட்டில் விழுந்து கிடக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தா அழகர் வந்து அவர் வந்து நாமினேஷன் பண்ணார்ல, அதை வந்து வாபஸ் வாங்க போகிறாரு. அது ஏன் எதுக்கு எல்லாத்தையும் பார்க்குறோமா. சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்ம பாரதி அதுக்கடுத்து பிருந்தா ரெண்டு பேருமே வந்து ரோட்டு வழியாக அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த வழி தான் சொன்னார், இங்கே தான் வந்து ஆதி விழுந்து கிடக்காருன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோட்டு வழியாக நடந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த ரோட்டோட எண்டுக்கு வராங்க. பார்த்தா எண்டில் வந்துட்டு நம்ம ஆதி வந்து குடிச்சிட்டு விழுந்து கிடக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்தாங்கம்மா அந்த அவரோட செல்லு, இங்கே தான் ரொம்ப நேரமாக விழுந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருக்காரு, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வீட்டுக்கு கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் பண்ணார்ல அவர் வந்து மொபைலை கொடுத்துட்டு போயிடுறாரு. அடுத்து வந்து ஆதி என்ன ஆதி என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆதிக்கு வந்து நிதானமே இல்லை. அவர் பாட்டில் வந்து புலம்ப ஆரம்பிச்சிடுறாரு. நான் குடித்ததுக்கு காரணமே எங்கள் அம்மா வந்து என்னை விட்டு போயிட்டாங்க, எனக்குன்னு இருந்தது எங்கள் அம்மா ஒரு ஆள் தான், அவங்களே இப்போ எனக்காக இல்லை, பிறகு நான் யாருக்காக வாழணும்? எனக்கு வந்து பாரதியை பிடிக்கும், ஆனால் இப்போ எனக்கு பாரதியை பிடிக்கலை. ஏன்னா பாரதி வந்து எங்கள் அம்மா வந்து வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க, அதனால் பாரதியை பிடிக்கலை. எனக்கு முன்னாடியெல்லாம் பாரதியை ரொம்ப பிடிக்கும், பாரதியை விட தமிழை தான் ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேர், நான் எங்கள் அம்மா 3 பேர் சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம்னு நினச்சேன். கூட வேறு இன்னொரு பையன் வேறு பிறக்க போகிறான், எல்லாருமே வந்து குடும்பமாக இருக்கலாம்னு நினச்சேன். கடைசியில் எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. மனசு வந்து ரொம்ப வலிக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் ஆதி பாட்டில் புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதை கேட்டுட்டு நம்ம பாரதி வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அக்கா என்னக்கா இப்படி புலம்பிக்கிட்டு இருக்காரு மாமா, தூக்குங்க, உடனே வந்து நம்ம கூட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிருந்தா வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி பிருந்தா அது ரெண்டு பேருமே சேர்ந்து ஆதியை வந்து தோளில் கை போட்டு வீட்டுக்கு கூட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அழகர் அதுக்கடுத்து பாட்டி லட்சுமி எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல தெரியாமல் குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கிடக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க, அவங்க அம்மா காணும்ல அதனால தான் குடிச்சிருப்பான் அப்படிங்கிற மாதிரி அழகர் சொல்கிறாங்க. ஏன்டா அதுக்காக குடிச்சாலாம் சரியாக போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து ஆண்டாள் வந்து வராங்க. ஆண்டாள் வந்தவுடனே அழகர் வந்து சொல்கிறாங்க, அத்தை அவளுக்கெல்லாம் ஓட்டு போட முடியாது, அவளை இடத்த காலி பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து கோபமாக பேசுகிறாங்க. உடனே அவன் ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, ஏய் நான் ஒன்றும் ஓட்டு கேட்டு வரலடா, உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியல, உன்னை பிரிஞ்சால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசெல்லாம் ஒரு மாதிரி வேதனையாக இருக்குடா, அப்பாவையும் பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறதை பார்த்தா கடைசி வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ முடியாதுன்னு நினைக்கேன், அதனால் எனக்கு ஒரு ஐடியா தோணுது, பேசாமல் எதுவுமே வேண்டாம், வா நம்ம வந்து உங்கள் வீட்டுக்கு போயிடுவோம், நம்ம வந்து அங்கே போய் சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பாட்டி வந்து சொல்கிறாங்க, என்னடி இது நீதானா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் பாட்டி உனக்கு என்ன சந்தேகமா, நானே வந்து என் புருஷனை பிரிஞ்சு இருக்க முடியாமல் வந்திருக்கேன், நீ வேறு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே லட்சுமி வந்து சொல்கிறாங்க, பேசாமல் அவளை கூப்பிட்டு உங்கள் வீட்டுக்கு போயிருங்க மாப்பிள்ள, ஏன்னா என் புருஷன் புகுந்த வீடும் ஆமை புகுந்த வீடும் விளங்காது, அதனால் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் அங்கேயாவது போய் சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அழகர் வந்து சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துடுறாங்க. சரிடா நீ போய் வாபஸ் வாங்கிட்டு வந்துரு, நம்ம கிளம்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, அது எப்படி அவன் மட்டும் வாபஸ் வாங்கலாம், நீ வாபஸ் வாங்கக்கூடாதா? நீ வாபஸ் வாங்கு, அவனும் வாபஸ் வாங்கட்டும், ரெண்டு பேர் வாபஸ் வாங்க, ரெண்டு பேருமே போய் சந்தோஷமா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே ஆண்டாள் வந்து யோசிச்சுட்டு, சரி பாட்டி நானும் வாபஸ் வாங்கிடுறேன், அவனும் வாபஸ் வாங்கட்டும், சரிடா நீ போய் வாபஸ் வாங்கிட்டு வந்துடு, நானும் வாபஸ் வாங்கிடுறேன், ரெண்டு பேருமே வாபஸ் வாங்கிட்டு நம்ம பாட்டில் நம்ம வாழ்க்கையை பார்க்க போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா தர்மலிங்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ரெண்டு டம்ளர், ஒரு பெரிய டம்ளர் ஒரு சின்ன டம்ளர் வச்சுக்கிட்டு, இந்த பெரிய டம்ளர் வந்து அதாவது பெரிய மீன் அது அழகர், சின்ன டம்ளர் வந்து சின்ன மீன் அதாவது ஆண்டாள், தூண்டில் வந்து நான் இந்த சின்ன மீனை போட்டு தான் அந்த பெரிய மீனை வந்து பிடிக்கணும். சின்ன மீன் வந்து போய் சொன்னால் தான் பெரிய மீன் வந்து வாபஸ் வாங்கும், அதனால தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் ஆண்டாள் வந்து வந்துடுறாங்க. அப்பா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக இருக்காங்க. என்னம்மா சோகமாக இருக்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அவன் வந்து வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்லையே, இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே, ஏன் இப்படி வந்து கவலையாக இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லைப்பா நானும் வாபஸ் வாங்கினா தான் சரியாக இருக்கும், ரெண்டு பேருமே வாபஸ் வாங்கிட்டு நாங்கள் தனியாக இருக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, நம்ம குடும்பத்தில் யாராவது ஒரு ஆள் ஜெயிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா வேண்டாம், அது எதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ ஜெயிச்சாதாம்மா நம்ம குடும்பத்தில் வந்து உள்ள மரியாதையெல்லாம் நம்ம ஊருக்குள்ளே கட்டி காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லைப்பா ஆல்ரெடி வந்து உங்களுக்கும் அவனுக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது, அப்படி இருக்கும்போது வந்து இந்த இதில் நின்று நான் ஜெயிச்சிட்டேன்னா பிறகு பிரச்சனை அதிகமாயிரும், வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா நாளைக்கே வந்து நான் நல்லவன் தெரிஞ்சிட்டா எல்லாம் என்கிட்ட ஓடி வந்துட போகிறாங்க, அதுக்கடுத்து குடும்பமாக சந்தோஷமாக இருப்போம்மா, அவன் வேணால் வாபஸ் வாங்கட்டும், நீ இரு, அதாவது அவன் வாபஸ் வாங்கின பிறகு நீ வந்து வாபஸ் வாங்காத, நீயாவது ஜெவி, யார் ஜெயிச்சா என்ன, நீ ஜெயிச்சா என்ன, உன் புருஷன் ஜெயிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மனசை மாற்றி விட்டுறாங்க. ஓ அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துடுறாங்க. அடுத்த சீனில் வந்து அழகரை தான் காட்டுறாங்க. அழகர் வந்து ஆதியை பார்க்க போகிறாரு. ஆதி வந்து போதையில் தலைவலியில் உட்காந்துருக்காரு. ஏன்டா மச்சான் நேற்று குடிச்ச அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னடா பண்ணுறது, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, அதனால தான் குடித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக மொத்த கடையும் காலியாகிற வரைக்கும் குடிப்பியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, எனக்கு வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரில, அதை மறக்கிறதுக்கு எனக்கு இதுதான் வழி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் மனசு கஷ்டமாக இருக்குது, அதை மறக்கிறதுக்காக குடிச்சா குடிச்சிக்கிட்டே தான் இருக்கணும், இப்போ வந்து மனசு கஷ்டமாக தானே இருக்குது, வா போய் ரெண்டு பேரும் சரக்கு அடிப்போம், திருப்பி போதை தெளிஞ்ச உடனேயும் மனசு திருப்பி கஷ்டமாகும், திருப்பி சரக்கு அடிப்போம், இப்படியே சரக்கு அடிச்சிட்டே கிடக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க. டேய் உனக்கு இப்போ என்ன பிரச்சனை, உங்கள் அம்மா வந்து போயிட்டாங்கன்னு பிரச்சனையா, இல்லை பாரதி வந்து உங்கள் அம்மாவை அனுப்பிட்டாங்கன்னு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏய் ரெண்டுமே ஒன்று தான்டா, ரெண்டு பிரச்சனையும் ஒரே பிரச்சனை தான்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாரதி வந்து அங்கிட்டு நின்று கேட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.